வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ஆனால் ஸ்வீட் ரெசிபி ஆனாலும் இது ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி. இது குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் இந்த தீபாவளிக்கு நீங்கள் செய்து கொடுங்க. அதுக்கு முக்கியமாக தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் முதல்ல வந்து நாங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்கிறேன். 600 கிராம் பேரிச்சம்பழம் அதை எடுத்து விதைகள் நீக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். 600 கிராம் பேரிச்சம்பழம். அதுக்கு வந்து ஒரு கப்பு கஜு எடுத்திருக்கிறேன், ஒரு கப்பு பாதாம் பருப்பு, ஒரு கப்பு வால்நட் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த வித நட்ஸ்னாலும் ஏதோ ஒரு நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்வீட்டுக்கு போட்டுக்கொள்ளலாம். என்னட்ட இருக்கிறபடியே நான் 3 வித நட்ஸும் போட்டுக்கொள்கிறேன். இல்லை பிஸ்தாவும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் எல்லாம் நான் உங்களுக்கு இந்த ரெசிபி செய்யும் போது ஒன்றொண்டா சொல்லுறேன். இப்போ வாங்க இந்த ரெசிபி என்னென்னு செய்கிறோன்னு, இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டேன் பாருங்க. சட்டி வந்து நல்லா காஞ்சிட்டுது. இதில் வந்து நீங்கள் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து நெய் விட்டுருக்கிறேன். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நெய் தான் முக்கியமானது. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த பாதாம் பருப்பை இதில் போட்டுக்கொள்கிறேன். அதோட இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கஜுவையும் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த வால்நட்டு, இந்த மூண்டையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும் வரையும் நாங்கள் வறுத்து எடுத்து கொள்ளுவோம். இந்த நெய்யிலேயே வறுத்து கொள்ளுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா சிவக்க வறுத்து எடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட நட்ஸ் எல்லாம் நல்லா வறுபட்டுடுது பாருங்க. இப்போ இதை இறக்கி ஆற வச்சு கொள்ளுவோம். இது நல்லா ஆற வேணும். அது வரையும் நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இது நல்லா ஆறட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு தண்ணி விட்டு இருக்கிறேன். இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நான் இப்போ இதில் போட்டுக்கொள்ளுறேன். பேரிச்சம்பழம் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வைக்க வேணும். அப்போ தான் இந்த பேரிச்சம்பழம் நல்லா கரைஞ்சி அவியும். இதில் நான் பேரிச்சம்பழம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சிருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பேரிச்சம்பழம் அவிஞ்சு கொண்டிருக்கிற அடுப்பில் இப்போ நாங்கள் இந்த வறுத்தெடுத்து வச்சுக்க நட்ஸை வந்து ஒன்றும் பாதியுமாக நான் உடைச்செடுத்து கொள்ள போகிறேன். அதுக்கு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எதுவும் வேறு எதுவும் பொருள்களால் உடைச்செடுக்க இயலுமென்று சொன்னால் நீங்கள் அப்படியே கத்தியாலேயோ கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டால் ஒன்றும் பாதியமாக உடைச்சி எடுக்க போகிறேன். நான் அப்படித்தான் உடைச்செடுத்து செய்கிறேன் நான் இந்த ஸ்வீட்டு. அதே மாதிரியே உங்களுக்கும் செய்து காட்டுறேன். இப்போ உடைச்செடுத்துட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நட்ஸை வந்து நான் ஒன்றும் பாதியமாக பாருங்க உடைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கு வாங்க பேரிச்சம்பழம் எவ்வளோத்துக்கு அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா பேரிச்சம்பழம் நல்லா அவிஞ்சு கரைஞ்சி வந்துட்டுது பாருங்க. இப்படி வர வேணும், நல்லா பானியாக வர வேணும் பேரிச்சம்பழம் கரைஞ்சி. இப்போ இதில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா போடுங்க, இல்லாட்டி விட்டுக்கொள்ளுங்க. இது வீடியோ எடுக்கும்போது எடுபடையில் போடும்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த பருவத்தில் வந்து நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொள்ளுங்க. நான் ஸ்பூனுன்றபடியாக 4 ஸ்பூன் விடுறேன், டேபிள் ஸ்பூனுண்டா 2 டேபிள் ஸ்பூன் விட காணும். இப்போ இதை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த விட்ட நெய் எல்லாத்தையும் நல்லா உள்வாங்கும் பேரிச்சம்பழம். அது வரையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கட்டும் இப்படியே. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவை நாங்கள் இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சமாக திப்பியல் இருக்கக்கூடாது, நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சிட்டோம். இப்போ வாங்க இது என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விட்ட நெய் எல்லாத்தையும் பேரிச்சம்பழம் வந்து நல்லா உள்வாங்கிட்டுது. இப்போ நல்லா குக் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதில் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் விட்டு கொள்ளுவோம். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்படியே நல்லா பேரிச்சம்பழத்தோட நல்லா மிக்ஸ் ஆகட்டுக்கும். ஒரு 5 நிமிஷம்தான் இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த பருவத்தில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொள்ளுறேன். விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா திக்காக வந்துட்டுது பாருங்க. இப்படி வேற வேணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இதில் திருப்பியும் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டு கொள்ளுறேன். விட்டு இதை திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன்.
இப்போ வந்து இதில் நாங்கள் ஒன்றும் பாதியமாக உடைச்சி வச்சிருக்கிற இந்த நட்ஸை வந்து இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம்தான் இதில் மிக்ஸ் பண்ணிட்டீங்களான்னு சொன்னால், பார்த்தீங்களான்னு சொன்னால் பேரிச்சம்பழ Alva recipe ரெடி ஆகிட்டுது பாருங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ கடைசியாக இதில் வந்து நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிட்டு இறக்கி கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏலக்காய் பவுடர் கடைசியாக போட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் கடைசியாக போடுறேன். உங்களுக்கு எப்போ போட விருப்பமோ நீங்கள் அப்படி போட்டுக்கொள்ளுங்க. நான் கடைசியாக போட்டுக்கொண்டா நல்லா இருக்குமெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிட்டுது Alva. இப்போ நாங்கள் ஒரு கேக் ரேயில் இதை எடுத்து போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் கேக் ரேயில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு இப்போ நாங்கள் செய்து வச்சிருக்கிற இந்த Alva ரெசிபியை வந்து இந்த ரேயில் போட்டுக்கொள்ளுறேன். இது நீங்கள் போட்டுட்டு உடனே கட் பண்ணக்கூடாது. ஒரு 3 to 4 hours அப்படியே செட்டாக விட்டுக்கொள்ளுங்க. இதுதான் இப்படி பருவம். இதுதான் இந்த பேரிச்சம்பழ அல்வாக்கான பருவம். பார்த்தீங்களா நான் போட்டு நல்ல வடிவாக இப்படி கரண்டியால் நீங்கள் சமப்படுத்தி விட்டீங்களான்னு சொன்னால் பாருங்க இப்படியே இருக்கும். இது ஒரு 3 மணித்தியாலம் இல்லை 4 மணித்தியாலத்துக்கு பிறகுதான் இதை நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். சூப்பராக ரெடியாகி வரும். இப்படியே நாங்கள் இதை வச்சு கொள்ளுவோம். நீங்களு சொன்னால் பேரிச்சம்பழ Alva வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. சூப்பராக வந்திருக்குது. சமத்தா பாருங்க எப்படி கட் பண்ணுதுன்னு சொல்லி பாருங்க. உண்மையிலே இது வெரி ஹெல்த்தியும் வெரி ஆரோக்கியமான ஒரு டிஷ் தான் இது. இந்த ஸ்வீட் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். பாருங்க நான் கட் பண்ணுறது எப்படி வருதுன்னு சொல்லி இப்போ பீஸ் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே நல்லா செம்மையா இருக்கு பாருங்க இந்த Alva. உண்மையிலேயே இந்த பேரிச்சம்பழ Alva வந்து அவ்வளவு நல்ல டேஸ்டாக இருக்குங்க. உண்மையிலேயே நாக்கிலே எச்சில் ஊறுது.
இது நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நட்ஸ் இருக்கிறபடியாக திகட்டவே திகட்டாது. ஒவ்வொரு கடிக்கும் அந்த நட்ஸ் தான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் ஒரு முறை இதை செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு லைக் கொண்டு பண்ணிடுங்க. லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய தீபாவளி ரெசிபிகள் வேற இருக்குது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் நீங்கள் தீபாவளி ரெசிபி வீடியோக்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.